உத்தரப்பிரதேச மாநிலம் Jaunpur இல் வீர் பகதூர் சிங் பூர்வாஞ்சல் பல்கலைக்கழகம் உள்ளது. அங்கு கடந்த ஆண்டு பிஃபார்ம் செமஸ்டர் தேர்வு நடந்தது. தேர்வு முடிவுகள் ஆகஸ்ட் மாதம் வெளியானது. அப்போது ஒழுங்காக படிக்காத மாணவர்கள் 4 பேர் 50%க்கும் மேல் மார்க் வாங்கியிருந்தனர். சந்தேகம் எழுந்ததால் அந்த 4 மாணவர்களின் விடைத்தாள்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வாங்கி பார்க்கப்பட்டது. 4 மாணவர்களுமே விடைகளுக்கு பதிலாக JaiShriRam, ஜெய் ஹனுமான், ஜெய் பஜ்ரங்பலி போன்ற வாசகங்களை எழுதி பக்கங்களை நிரப்பியிருந்தனர். தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்பட கிரிக்கெட் வீரர்களின் பெயர்களையும் எழுதியிருந்தனர். அதையும் திருத்திய பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மார்க் அள்ளி போட்டிருந்தனர். பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் திவ்யான்ஷு சிங் இதுகுறித்து புகார் அளித்தார். உத்தரப்பிரதேச கவர்னர் ஆனந்திபென் பட்டேல் உத்தரவின் பேரில் பல்கலைக்கழக துணைவேந்தர் வந்தனா சிங் விசாரணை நடத்தினார். 2 பேராசிரியர்கள் லஞ்சமாக பணம் வாங்கிக் கொண்டு மார்க் அள்ளி போட்டது தெரிய வந்தது. வினய் வர்மா, ஆஷிஷ் குப்தா என்ற 2 பேராசிரியர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதற்கு முன் இவர்கள் இருவரும் மாணவர்களை தேர்வில் காப்பியடிக்கவும் அனுமதித்துள்ளனர். இப்போது தேர்வு முறைகேட்டில் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் மீதும் விசாரணை தொடங்கியுள்ளது. அவர்கள் ஃபெயில் என அறிவிக்கப்பட்டு அரியர் தேர்வு எழுத அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.